நாம் எல்லாரும் ஒரு தாய் மக்கள். இன்று இன்று ஒரு புனிதமான ஒரு நட்சத்திரம் நன்னாள் அப்படின்னா, முன்ன அறுபது வருஷத்துக்கு முன்ன போனார் மூல நட்சத்திரத்துக்கு. அறுபது வருஷத்துக்கு இடையில மூல நட்சத்திரத்துக்கு போக முடியல. அந்த அறுபது வருஷத்துக்கு பலன் நமக்கு மலை, ராஜாங்கங்கள், அரசர்கள், ஆன்மீகங்கள் பல வகையான போராட்டத்தில் தான் அந்த அறுபது வருஷம் முடிஞ்சுன்னு வந்தது. இப்போ இனி என்ன அறுபது வருஷம் வந்து எந்த போராட்டமும் இல்லாத சந்தோஷமா நடக்கும். இன்று முதல் அறுபது வருஷத்துக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மூல நட்சத்திரத்துல குரு பகவான் வந்து எட்டாம் இடத்துல நிற்கிறார். எழுபது சதவீதம் குரு வந்து எட்டுல நின்னா அவருடைய சொந்த வீடு. இப்ப எப்படி நாம் எல்லாம் சேர்ந்து இதை சொந்தமா கட்டுவோம் இல்லையா? நாம் எல்லாரும் குரு பகவானே மூணாவது வருஷம் எல்லா ஊர்லயும் குரு பகவான் கும்பிடுறாங்களே, மகாதேவர் மலையில குரு பகவான் கும்பிட முடியும் அப்படின்றதுனால ஒரு இருபது பேருக்கு நீங்கெல்லாம் சேர்ந்து நன்றி சொல்லணும். நாம் நிறைய ஆசீர்வாதம் பண்ணணும். மு க பாலசுப்ரமணியன்னு இந்த கோயிலுக்கு ஜாயிண்ட் கமிஷனராக வந்திருந்தார். நான் ரெண்டு வருஷம் எதையும் செய்யக்கூடாதுன்னு மகாதேவர் உத்தரவு. அதாவது குகையுள்ளே இரு, அப்பதான் நீ உலகத்தை காப்பாற்ற முடியும், நீ வெளியே சுத்தினா உலகத்தை காப்பாற்ற முடியாதுன்னு என்னை கூட்டின்னு வந்தார். என்னை வேற ஒரு வகை கூட்டின்னு வந்தார். அது இப்போ சொல்றதுல ரெண்டாயிரத்தி பத்துல நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. நான் உள்ளதான் இருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் மகாதேவர் என்னை சண்டை பிடிக்கிறார். அப்படிலாம் வந்து பேசுறது, உட்கார்றது, இந்த மாதிரி மாலை வாங்கிக்கிறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆண்டுக்கு ஒரு முறை யாருன்னா தண்ணி ஊற்றினாலும் ஊற்றிக்க இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு துணி அப்படின்னாரு. அவர் கட்டளை மீறி தான் நான் வெளியே வரேன். இருந்த போதெல்லாம் அவர் சுப்பிரமணியம் வந்து சொன்னார், சாமி இந்த கோயில் பெரிய ஒரு தலம் போல தெரியுது, இதை நீ கட்டு, நான் வந்து VELLORE இல் ஜாயின்ட் கமிஷனராக இருக்கேன், உங்களுக்கு உதவி பண்ணுறேன்னாரு. உதவி ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு வந்து யாரும் ஒருத்தருக்கும் கொடுக்கறதில்ல, உதவி பண்ணுறதில்ல. நான் இதை எப்படி கட்ட முடியும், என்னால் என்ன முடியும், ஒரு பைசா இல்லை அப்படின்னு. ஆரம்பிச்சா கிடைக்குன்னார். மகாபலிபுரம் போனோம் குரு பகவானை பார்க்க. இது வெளிநாட்டுக்கு போகிற குரு பகவான். அப்புறம் அங்கே போன உடனே அந்த சபரி என்னை பார்த்த உடனே சித்தரே வந்துட்டார், அவர் கொடுத்துடலான்னு கொடுத்துட்டார். சும்மா எழுதி கொடுங்க அப்படின்னாரு. நான் சும்மா வேணான்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு வந்தேன். நான் அந்த ஐம்பதாயிரம் அப்போ கொடுக்கல, என்கிட்ட ஐயாயிரம் ரூபாய் இருக்குது. மெட்ராஸுக்கு போனோடனே பழனிவேல் செட்டியார்னு ரைஸ் கம்பெனி வச்சிருக்கிறாரு. அவர் சொன்னார், கொடுத்தார். போன வருஷத்துல மேலே அவர் சாணத்துக்கு வச்சுட்டோம். இந்த வருஷம் அவர் சாணத்துக்கு மேலே வைக்கணும். குறிப்பா நம்ம ஐயா ஏடிஜிபி தங்கராஜி அப்படின்னா தங்கம் தான், தங்கத்துக்கெல்லாம் ராஜாவுக்கு அவரு ஐயா இது என்ன பண்றது, தியான மண்டபத்தை ஆரம்பிச்சுட்டேன், இந்த பதினெட்டு சித்திரங்கள்லாம் செதுக்குன்னு எனக்கு எண்ணத்துல தோணுது, என்ன பண்ணலான்னு. அப்போ ஐயா வந்து அவருடைய ஆச்சரியத்தார். அவர் சொன்னார், ஒரு ஒரு சித்தருக்கு எவ்வளோ ஆகுதுன்னார். ஆனால் ஒரு சித்தருக்கு இருபதாயிரம் கூட ஆயிருக்குது, ஒன்பதாயிரம் ரூபாங்க ஐயான்னு ஒரு தோராயமா சொன்னார். அப்படியா, நான் ஒரு பத்து சித்தருக்கு வாங்கி கொடுத்துறேன் அப்படின்னாரு. அத்துடன் ஒரு பக்தரை கொண்டாந்து அவரே பல நாள் நடந்து இந்த தியான மண்டபம் அவருக்கு ஒரு ஆசை. எங்கேயும் இந்த மாதிரி தனிமையா சிவாலயத்தில் இல்லை, பெரிய பெரிய கோயில்கள் இருக்கலாம், இந்த மாதிரி தனிமையா இல்லை. இங்கே ஒரு தியான மண்டபம் பண்ணிட்டா யாரோ வரவங்க வந்து நிம்மதியாக உட்காந்துக்குவாங்க அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய ஆசை. அந்த ஆசையின் பேரில் ஒரு பக்தரை கூட்டின்னு வந்து இதுக்கு இவ்வளோ ஆகும்னு சொன்னார். அவர் பெரிய பணக்காரர், அவர் தான் எஸ்டிமேட் போட்டார். ஆனால் போட்டு அவர்கிட்ட என்ன பண்ணார், இருபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டார். சாமியெல்லாம் கட்டிக்குவாருன்ட்டு. அந்த இருபத்தஞ்சாயிரத்தை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுக்கும்போது அப்போ இருபத்தஞ்சு கோடி மாதிரி இருந்தது. ஐயா விடுங்க ஐயா, இருபத்தஞ்சாயிரம் வந்துருச்சு, பிள்ளை இருந்ததுல அப்புறம் பார்க்கலான்னு. மீண்டும் அவரே ஒரு பக்தரை கூட்டின்னு வந்து ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபாய் உதவி பண்ணி ஏடிஜிபி பாலசந்தர் அவர் வந்து இந்த நான் உட்காந்துங்கிற அந்த கல்லெல்லாம் அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்தார். செவத்தில் ஒட்டப்பட்ட கல்லும் கீழே இருக்கிறதும். மறுநாள் இப்போ நமக்கு டிஐஜி அப்படின்னா காஞ்சிபுரத்தில் இருந்தார் கிருஷ்ணமூர்த்தி ஐயான்னு. அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் தான் அவரை அறிமுகப்படுத்தினவர். அவர் சொன்னார், சாமி கட்டுற கட்டடத்துக்கு உனக்கு என்ன இல்லையா, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுறேன், என்கிட்டையும் சில பக்தர்கள் இருக்கிறாங்கன்னு. ஐயா கம்பி வரைக்கும் நீ கொடுத்துட வேண்டியதுதான், ஏன்னா கம்பி மாதிரி நீ இருக்கிற, அதனால கம்பி வரைக்கும் எனக்கு கொடுத்துடணும். அந்த கடமையை தவறாத அவருக்கு எவ்வளவோ கஷ்டம் இருக்குது. பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு கூட சில நேரத்தில் காசு இல்லாத கஷ்டப்படுறாரு. அந்த கஷ்டம் இருந்தால் கூட இன்னைக்கு ஏறக்குறைய எனக்கு அறுபது டன் கம்பி கொடுத்துருக்கிறார். அறுபது டன் கம்பி, ஒரு ட்ரிப் ஒரு லோடு சிமெண்ட்டு, ஒரு ட்ரிப் ஒரு லோடு சிமெண்ட், அறுநூறு மூட்டை சிமெண்ட் கொடுத்துருக்கிறார். அது இல்லாத மாதம் ஆனால் என்னுடைய சொந்த சம்பளத்துலேருந்து ஒரு ஆயிரம் ரூபா ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து உதவி பண்ணிட்டு வர்றாரு. இது போல போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு தான் சிவபெருமான் கட்டளை இட்டிருக்கிறார். அவங்க தான் இன்ன வரைக்கும் மாசான முத்துன்னு ஒரு டிஐஜி, நாலஞ்சு எஸ்பிகள். நேற்று கூட நம்ம பட்டாபிராமன்னு டிஐஜி போன வாரத்தில் அவர் கொடுக்க இருபதாயிரம் அனுப்புனார். டிஐஜி வந்து இப்போ Gudiyatham த்தில் இருக்கிற அவர் ஒரு புக்கே போடுறாரு. நாம் யோகா வித்து இந்துக்கள் அப்படின்னா சூரியன், சந்திரன், பூமி, ஆகாயம் உள்பட அஞ்சு பஞ்சபூதத்துக்கு அதிபதியான சிவபெருமான் கல்ரூபமா இருக்கிறார். எங்க பார்த்தாலும் கல் தான் வைக்கணும் ஒரு கட்டளை இருக்கு. முகம் பண்ணி வச்சாலும் சரி வராது அந்த கோயிலுக்கு. அதனால கல் ரூபமா ஏதோ ஒரு கல் வச்சாலும் சிவபெருமான் அப்படின்ற ஒரு தத்துவம் இருக்குது. நான் எப்படியும் ஒரு கல்லாட்டம் இருந்தா கூட என்னை சிவபெருமானா நினைச்சு அவங்க ஒரு இருபது பக்தர்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஒரு ஐம்பது அறுபது பேர் சேர்ந்து மானான அவங்களால முடிஞ்ச உதவியும் கட்டடத்துக்கு வந்து பார்ப்பாங்க. சாமி இப்படி இருக்குதுன்னா சாமி நான் எதனா அனுப்புறேன் பக்தர்கள்னு உதவி செஞ்சு இன்னைக்கு வரைக்கும் பெருவாரியான உதவி செஞ்ச இந்த தியான மண்டபம் ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிங்க தான் இந்த தியான மண்டபம். காரணம் என்னன்னா, இந்த மலை இவ்வளவு கேவலமான நிலையில் இல்லை, இந்த மலையை வந்து தூய்மைப்படுத்தணும்னு ஒரு எண்ணத்துல அவங்க சேர்ந்து பயன்படுத்திட்டாங்க. இது ஒரு பெரிய தியான மண்டபம். எங்க பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு பாறை இருக்காது. இந்த பாறையில பதினெட்டு சித்தர்களை அடிக்க முடியாது வேற இடத்துல. பதினெட்டு சித்தர்கள் உட்பட விநாயகர், முருகர் இருபது பேரும். அந்த விநாயகர் யாருன்னு சொன்னீங்கன்னா ஏடிஜிபி தங்கராஜ். அந்த முருகர் யாருன்னு சொன்னீங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி டிஐஜி. கடைசியில கிருஷ்ணமூர்த்தி டிஐஜி வச்சு முதல்ல முதல்ல வந்து தங்கராஜி விநாயகராக்கி பதினெட்டு சித்தர்களை மற்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மற்ற எல்லா பக்தர்களும் நீங்க உதவி பண்ணவங்களாம் உங்க நீங்க தான். உங்களையும் நான் செஞ்சு வச்சுட்டு இருக்கிறேன். அதனால இப்ப பாரு, ஏத்த கட்டணம் வந்து டைனிங் ஹால் அப்படின்னா ஒரு பெரிய பாறை மலை பல லட்சங்கள் கோடிக்கணக்கில் கூட சொல்லலாம். அது உடச்சி உடச்சி இப்போ நாலு வருஷமா சேர்த்தி இப்போ அதை உருவப்படுத்தி ஏதோ நீங்கெல்லாம் கொடுக்கும் காணிக்கையை பத்திரமா வச்சுன்னு அன்னதானமும் பசுமாடும் பல வகையான செலவுகளும் நடத்துன்னு இந்த கோயிலை கட்டின்னு வரோம். மேலே பாரு, மகாதேவர் கும்பாபிஷேகம் கூட இருபத்தஞ்சு லட்ச ரூபா செலவாச்சு. ஊரில் அவருக்கு சேர்ந்த விநாயகர் கோயில் ஒரு நாலஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணோம். இப்போ தண்ணி குறிப்பாக பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்துக்கு மேலே ஆகும் தண்ணி. ஒரு பெரிய வரப்பிரசாதம் தண்ணி தண்ணிக்கு கொண்டாந்து டேங்க் விட்டு டேங்க் தண்ணியெல்லாம் திறந்து விட்டோம். ரொம்ப சந்தோஷமான முறையில் தண்ணி குடிக்குதுங்க. நான் தண்ணிக்கு பட்ட கஷ்டம் பெரிய கஷ்டம். நான் தண்ணி கஷ்டத்தை பார்த்து ஓடி போகலான்னு கூட இருந்தேன். அப்போ என்னை மகாதேவர் ஓட விடல. மகாதேவர் மூலமா உங்களை எல்லாம் அனுப்பி எனக்கு உதவி பண்ணீங்க, நல்ல உதவி. மன கஷ்டம்னா என்னன்னு தெரியாத உதவி ஆனதுனால தான் நான் இதை உங்களுக்கு கட்டி உங்களெல்லாம் இதை உட்கார வச்சு இன்னைக்கு சந்தோஷமா குரு பகவான் நாளில் ஆசீர்வாதம் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. இந்த ஆசைப்படி இப்போ குறிப்பாக ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதத்துக்குள்ளதான் ஒரு முக்கியமான ஒரு பக்தர் திரிசக்தி ஆலயம் அப்படின்னு சாதாரண ஒரு ஏழ்மையான நிலையிலிருந்து பத்து ரூபாய்க்கு கஷ்டப்பட்டு இன்னைக்கு பல கோடிக்கு அதிபதியாகி ஒரு அம்மன் ஆலயம் கட்டியிருக்கிறார். அதெல்லாம் நீங்கள் ஒரு நாளைக்கு கும்பாபிஷேகம் போனால் கூட்டும் போனால் நீங்களும் போய் பார்க்கலாம்.
அவர் கிருஷ்ணமூர்த்தின்னு பேரு. அவரு என் மேல கொஞ்சம் பாசம் உடையவர். சிவபெருமான்னா அவருக்கு பாசம் உடையவர். அவர் போன வாரத்தில் அவருடைய குழந்தைக்கு கல்யாணம் வச்சிருந்தார். வச்ச உடனே அந்த கல்யாணத்தை கூட பாராமல் எனக்கு நாலு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறார். குழந்தைக்கு போ ரெண்டு நாளைக்கு முன்னதான் போன வாரத்தில் கல்யாணம் ஆச்சு. கல் வாங்கிட்டு வந்துட்டார். கல் வாங்கிட்டு வந்துட்டார். டைனிங் ஹாலுக்கு கல் கல் வாங்கிட்டு தான் இப்போ வந்திருக்கிறார். இப்படி ஒவ்வொருத்தரும் உதவி செஞ்சிருக்கிறாங்க. உங்களுடைய உதவிக்கெல்லாம் மனமார்ந்த ஆசீர்வாதம். மீண்டும் யாராயிரம் சிமெண்ட்டியோ கம்பியோ உதவி பண்ணணும்னா இப்போ காம்பவுண்ட் ஆரம்பிக்க போகிற நூறு கோடி ரூபா திட்டம். இது உலகத்திலே பெரிய ஒரு ஸ்தலம் ஆகும். இன்னைக்கு வரைக்கும் எட்டாயிரம் குழந்தைகள் வாய் பேசுது. கண் தெரியாத எவ்வளோ இருக்கும், குழந்தை இல்லாத எவ்வளோ இருக்கும். சில காயலாக்கள் ஏதோ ஒரு காயலா வரும், ஏன் நல்லா போயிடுன்னா உடனே மறாவது நாள் நல்லா ஆயிட்டு சாமி நடந்து வருவோம். சில நாள்ல மருந்து கொடுக்கும், சில நாள் கொடுக்கறதில்ல. இப்போ குறிப்பாக ஆறு மாசமா தினமும் நெருப்பு அப்படின்னா உங்களுக்கு இது நெருப்பு, இது எங்களுக்கு நீர். இதுல தலையை வச்சுன்னு இன்னைக்கு கூட ரெண்டு தாரம் காலையில் கூட படுத்திருந்தேன் நான். சில பக்தர்கள் கூட வந்து தலையை பார்த்தாங்க. ஆனால் தலையும் வேகாது காலும் வேகாது. அப்படி ஒரு வரம் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. அந்த வரத்தை பற்றி ரெண்டாயிரத்தி பத்தில் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் பார்க்கலாம். அதனால் இன்னைக்கு குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தில் உடல் நலம், நீண்ட ஆயல், நிறைய செல்வாக்கு, உயிர்ப்புகள் பொய்யெல்லாம் மாற்றி மேனனுடன் மேலோங்கி அன்னலட்சுமி, அமிர்தலட்சுமி, தானலட்சுமி, தனலட்சுமி, சர்வ எட்டலட்சுமி பங்கத்துணை இருந்து தர்மருடைய அச்சாபத்திரம் வாழ்ந்தபடி உங்களுடைய ஆதனங்களும் வளர்ந்து அள்ளி கிளை கிளைத்து ஆயிரம் கிளையோடி சர்வேஸ்வரனுடைய நல்லது. சர்வ கடாட்சத்துடன் சர்வ லட்சுமி கடாட்சத்துடன் சந்தோஷமா இருக்க உங்களுக்கு பூர்ண ஆசீர்வாதம் செய்க.